Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான குவாலிட்டியில் 300 GSMல வரக்கூடிய பியூர் ரஜ்வாடி காட்டன் தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா frock model with puff sleeve, Kerala frock model எல்லாமே இன்றைக்கி ஃபுல் ஸ்டாக் பார்க்க போகிறோம். கோட் மாடலில் வித் not எல்லாமே பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். 9363747416 இது ஒரு நியூ நம்பர். இதில் வாட்ஸ்அப் பண்ணால் தான் ஃபாஸ்ட்டாக நீங்கள் கேட்ட கலெக்ஷனை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்க முடியும். நோட் பண்ணிக்கோங்க. என்னோடய பழைய கஸ்டமராக இருந்தாலுமே 9363747416 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்பவே அழகான குவாலிட்டியில் இருக்கும். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். இதனோட பேட்டர்ன் எப்படி இருக்கும்னா நெக்கு வர இந்த மாதிரி ஒரு சின்ன டிசைன் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸ்லீவ் வந்து பாடியோட கலர்லேயே வரும். 300 GSMல வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டிஸ் தான். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 220 மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. 7 இன்ச்சஸ் சிப்போடு வரதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஸ்டிச்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டிச்சஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். இந்த நைட்டியோட ஹைலைட்டே அதுதான். ஓகேங்களா? ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் வந்து 46லேருந்து 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். 56லேருந்து 58 இன்ச்சஸ் ஃபுல் ஹைட் இருக்கக்கூடிய காட்டன் நைட்டிஸ். இன்றைக்கி வீடியோவில் 60 இன்ச்சஸ் ஹைட் நைட்டியும் நம்ம பார்க்க போகிறோம். 60 இன்ச்சஸ் அடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். 300 GSMல அவ்வளோ அழகான குவாலிட்டி. ஓகேங்களா? எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான cotton nighty. Multiple collections, multiple stock இருக்குது. சூப்பரான XXL collections. So எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ண பாருங்கள். அப்படின்னா தான் எக்ஸாக்டான கலர் எடுத்துக்க முடியும். இந்த நைட்டிஸில் எல்லாம் ஒரு கலருக்கு ஒரு பீஸ் இருக்குது. Frock model, puff sleeve, Kerala model எல்லாத்துலேயும் ஒரு கலருக்கு 2 பீஸ் இருக்குது. சூப்பரான கலர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெந்தய கலர் வித் பிங்க், அதாவது மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தளிர் பச்சையில் red colour, maroon colour combination ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸ். இது பார்த்திங்கன்னா ரெட் வித் க்ரீன். ஓகேங்களா? பிரிண்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, கிளாத்துக்கு ஒன்றுமே ஆகாது, சாயம் போகாது, சுருங்காது. ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய காட்டன் நைட்டிஸ். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே ஜஸ்ட் 220ல் வரக்கூடிய cotton nighty with 7 inches zip. இப்போ நம்ம பார்க்க போகிறது 60 இன்ச்சஸ் ஹைட்டு, 60 இன்ச்சஸ் ஹைட்டில் இருக்கும். நான் சைடில் ஃபுல் வியூ கொடுக்குறேன். சிப்புமே 7 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான குவாலிட்டி. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230 ருபீஸ் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் டச் இருக்கும். ஸ்லீவ் எப்படி இருக்கும் அப்படின்னா நெக்கோட கலர்லேயே உங்களுக்கு ஸ்லீவ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230 ருபீஸ். 60 இன்ச்சஸ் ஹைட் வந்து 230 ரூபா வரும். மற்ற இடத்துல நீங்கள் 300 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்கவே முடியாது. நம்மகிட்ட ஜஸ்ட்டு 230 மட்டும்தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான 7 inches zip, green with pink.
பிங்க் வித் க்ரீன். இது வந்து ஒரு மாதிரி ரோஸ்மில்க் கலர் சொல்லுவாங்களாடா, அந்த மாதிரி கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வித் பிங்க்கு. சூப்பரான combination. Multiple collections, multiple stock இருக்குது. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். யூனெக் பேட்டர்னில் வரக்கூடிய சூப்பரான எக்கனாமிக் பைப்பினோட வரக்கூடிய 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா magenta pink with royal blue colour. Then பார்த்தீங்கன்னா royal blue with magenta pink. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான கலர்ஸ் தான் எல்லாமே. ரொம்ப அழகான ஷேட்ஸு. 60 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு இவ்வளோ காட்டன் நைட்டி கலெக்ஷன்ஸ் வந்து இந்த தடவை லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு கலருக்கும் ஒரு ஒரு பீஸ் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா chocolate brown with coffee brown colour அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா sky blue with red maroon colour, அதாவது நல்ல ஒரு ரெட்டிஷ் மரூன் கலரு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஷேட்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ வித் மரூனு, நல்ல சூப்பரான எக்கனாமிக் பைப்பிங்கில் யூனெக் பேட்டர்னில் வித் 7 இன்ச்சஸ் போட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான ஷேட்ஸாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு peach colour with green colour, தளிர் பச்சை கலர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அதே தளிர் பச்சையில் பீச் கலர் காம்பினேஷன், உல்டா பல்ட்டாவோட கலர் சேர்ந்து எல்லா கலர்லையுமே ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே வித் மரூன் ஷேடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மரூன் வித் கிரே ஷேட். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. நல்ல ஒரு பர்ஃபெக்டான ப்ரீமியம் காட்டனில் தான் இந்த தடவை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒயலட் கலர் மாதிரி ஒரு ஷேட். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயலட் வித் பர்பிள் ஷேட் செம்ம சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும். 60 இன்ச்சஸ் ஹைட்டு ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, வீடியோ போட்டாச்சு. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரெட்டு வித்து ஒரு மாதிரி ரேடியம் ப்ளூ மாதிரி ஒரு கலர். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் வந்து ருக்மணி கலர்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டிஸ் தான் எல்லாமே. செம்ம சூப்பரான லுக்கு. ஸோ எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 60 இன்ச்சஸ் தான். இதுக்கப்புறம் தான் frock model with puff sleeve, Kerala frock எல்லாமே பார்ப்போம். இது வந்து பீச் கலர், அதாவது கனகாம்பர கலர் வித் மரூன் கலர். ஓகேங்களா? ரொம்ப பர்ஃபெக்டான ஷேட்ஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி pastel green with maroon shade. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் உள்ள ஒவ்வொரு டிசைனுமே ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு dark maroon with green colour combo, சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான குஜ்ரி நைட்டி வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடியது. யூனெக் பேட்டர்னு அழகான இதில் வந்து உருவம் இருக்கும். மற்ற எதுலேயுமே உருவம் கிடையாது. குஜ்ரியில் எப்படினாலும் ஒரு சின்ன உருவம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ உருவம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை எடுக்க வேணாம். இது வந்து பியோர் குஜ்ரியில் வரக்கூடியது. 300 அபோவ் GSM, single பீஸோட ரேட்டு 230. குஜ்ரி நம்மகிட்ட எப்போவுமே ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். குஜ்ரியில் ஒரே டிசைனில் 3 கலர்ஸ் இருக்குது.
இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது, ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது frock model with puff sleeve nighty. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. சூப்பரான ஃப்ளஃபி பஃப் கொடுத்துருப்போம். பஃப் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீட்டான பார்ட்ரு கொடுத்து அழகான நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஃப்ளஃபியாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா frock model with puff sleeve 240, ஓகேங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஃபார் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு 40 ரூபா ஷிப்பிங்கும், 3 பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 20 rupees extra shipping charge வரும். இந்தியா போஸ்ட்டில் போட்டுவிடும், ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் கலர்ஸ் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே அவ்வளோ அழகான கலர்ஸு. சூப்பரான peach colour with green colour combo. Next பார்த்தீங்கன்னா green with peach colour combo. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துருக்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி maroon with pink colour shade. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் மெரூன் ஷேடு தான் உங்களுக்கு ஓப்பன் பிக்கில் இருந்தது. ரொம்ப அழகாக இருக்கும். அட்ஜஸ்டபிள் ரோப்புமே இருக்கும். ஸோ தாராளமாக கட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். XXL சைஸில் உள்ளது. இப்போ பார்க்குறது நம்ம கேரளா ஃப்ரில் மாடல் கேரளா ஃப்ராக் நைட்டியில் வித் சிப் கலெக்ஷன் பார்க்குறோம். ரொம்ப அழகாக இருக்கும். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். கேரளா மாடல்லாம் என்ன இதுனா கீழே வந்து இது மாதிரி ஃப்ரில் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஃப்ராக்லேயே கீழேயும் இது மாதிரி ஃப்ரில்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரக்கூடியது. ஃபுல் ஹைட் உங்களுக்கு இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250. கேரளா ஃப்ராக் நைட்டி 250, ஓகேங்களாடா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போடு வரக்கூடியது. அழகான ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு பஃபுக்குள்ளே ஃப்ளீட்ஸும் வரும், ப்ளஸ் வந்து கீழே உள்ள ஃப்ளீட்ஸும் வரும். ரொம்ப ரொம்ப அழகான ஷேட்ஸு. ஒவ்வொரு டிசைனுக்கும் அத்தனை அத்தனை கலர்ஸ் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ், மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? இது எல்லாமே ருக்மணி colour with maroon colour, அவ்வளோ அழகான ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான sky blue with maroon shade, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. இந்த நாட் முடிச்சிட்டோமாடா. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான not code மாடலில் சூப்பரான நாட் வச்சு வரக்கூடிய கலெக்ஷனு. கோட் வந்து உங்களுக்கு அட்டாச்சு தான். ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வரும். சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு சைடில் அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்கும். ஸோ கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கோட் மாடலில் வித் நாட்டோட வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250, ஓகேங்களா? ஒரு கலருக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப அழகான கலரு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? இதில் எப்படி அப்படின்னா உங்களுக்கு கோட் என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் உங்களுக்கு ஸ்லீவும் ஸ்லீவும் கீழே உள்ள ஃப்ரில்லும் வரும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான இது பார்த்திங்கன்னா ஒரு sky blue with violet colour. அதுக்கப்புறம் இதோட ஃபுல் வியூனா நான் சைடில் கொடுத்துருப்பேன். ஆரஞ்ச் வித் ப்ரௌனு, தென் வந்து ப்ரௌன் வித் ஆரஞ்சு. இது எல்லாமே கோட் மாடல் வித் நாட்டோட வரக்கூடிய கலெக்ஷன். சூப்பரான அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்கும், சைடில் அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்கும். ஸோ கட்டிங் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஆரஞ்சு வித் ப்ரௌன் ஷேடு. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜன்னல் டிசைன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதில் கிராஸ் மட்டும் தான் இருக்கும், அட்ஜஸ்டபிள் ரோப்லாம் இருக்காது. அது கிளாத்லேயே ஸ்டிச் ஆகிருக்கும். இது வந்து வித்தவுட் ஜிப்பில் பார்க்கக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 250. இது வந்து கேரளா ஃப்ராக்கோடு சேர்ந்தது தான். இதுலேயுமே 6 கலர்ஸ் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. இதுலேயுமே ஒரு கலருக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ், மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all. கடைசி ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பர் மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. கேரளா ஃப்ராக்கு ஒரு கலருக்கு 2 பீஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. Thank you all.